எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து காலையில் டிஃபன் வந்து நம்ம வீட்டில் ஒரு சூப்பரான சேமியாவும் பச்சை பட்டாணி வச்சு தான் செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சேமியா வந்து நான் இந்த கப்பில் ரெண்டு பேருக்காக கரெக்டாக அளவு எடுத்துக்கிட்டேன். அதுக்கு தகுந்த மாதிரி தான் எல்லா மசாலாவும் எடுத்து வச்சுருக்கிறேன். தண்ணி வந்து நல்லா காயட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம வந்து இந்த உப்புமாவுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு அஞ்சு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி எடுத்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கிட்டேன். ஒரு அரை ஸ்பூன் வந்து சீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு துண்டு தேங்காய் எடுத்து துருவி எடுத்துக்கிட்டேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் இருக்கும். இந்த தேங்காவும் சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைக்கக்கூடாது, கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்து அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், தண்ணி வந்து நல்லா காயுது. இப்போ வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இந்த சேமியா வந்து இந்த தண்ணியில் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு கீழே இறக்கி வச்சு தட்டு போட்டு மூடிட்டு ஒரு நிமிஷத்துக்கு வந்து அப்படியே விட்டுடலாம். ரொம்ப நேரம் இருந்ததுன்னா குழஞ்சி போயிடும். இறக்கி கீழே வச்சிடலாம். அது சூட்லேயே வெந்துடும். சேமியா அந்த சுடுதண்ணிலே வந்து ஒரு நிமிஷம் நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த பக்கம் வந்து தாளிச்சிக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. கடுகு, கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் கடலைப்பருப்பு. கடுகு நல்லா பொரிஞ்சு பருப்பெல்லாம் வந்து கொஞ்சம் பொன் வறுவலாக வந்தவுடனே நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போது நான் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து பொடியாக நறுக்கிக்கிட்டேன். இந்த வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் சேர்த்த உடனே பச்சை பட்டாணி வந்து சேர்த்துக்கலாம். அப்போ தான் அந்த வெங்காயத்தை கூடவே பட்டாணியும் வந்து நல்லா வெந்துடும். இது வந்து காஞ்ச பட்டாணி இல்லை, பச்சை பட்டாணி. நம்ம பச்சை காய் வாங்கிட்டு வந்து உறுப்பில்லை, அந்த பட்டாணி தான் இது கூடவே சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவு வெங்காயம் பட்டாணி எல்லாம் வந்து எண்ணெயிலே நல்லா வ வதங்கி வந்துடும். லைட்டாக உப்பு வந்து கொஞ்சம் போட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம சேமியாவில் வந்து உப்பு சேர்த்துருக்குறோம். இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். பாருங்கள், நம்ம சேமியா போட்டு உடனே இறக்கிட்டோம். சேமியாவும் பாருங்கள் நல்லா வெந்துடுச்சு. பாருங்கள், அப்படியே குச்சி குச்சியாக அந்த மாதிரி இருக்கணும். அழுத்துனா இப்படி கொஞ்சம் கட்டியாக இருக்கணும். அப்போ தான் சூட்லேயே வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம வடிகட்டி வச்ச உடனே வெந்துடும். இல்லைன்னா ரொம்ப கொல கொலன்னு ஆகிடும், இழஞ்சிடும். உப்புமா வந்து நல்லா உதிர் உதிராக இருக்காது. இப்போ நம்ம வந்து வடிகட்டிக்கலாம். இந்த மாதிரி ஒரு வடித்தட்டியில் வந்து வடிகட்டிடுங்க. இதில் பாருங்கள், சேமியாலாம் கொஞ்சம் ஒட்டி இருக்கா. இதுலேயே கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி இதில் ஊற்றிட்டிங்கன்னா அந்த சூட்டில் வந்து சேமியாவும் இதுவாகிடும், கொஞ்சம் ஆறிடும். குழ குழன்னு ஆகாமல் நல்லா உதிர் உதிராக இருக்கும். நல்லா இந்த மாதிரி தண்ணி இல்லாமல் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தை மேலே வச்சு விட்டுடுங்க. பாருங்கள், வெங்காயமும் பச்சை பட்டாணியும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்ச விழுது சேர்த்துக்கலாம்.
இது கூடவே கொஞ்சம் மஞ்சள் தூள். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு, ஏன்னா பச்சை மிளகாலாம் போட்டுக்கலையே, அதனால் வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கட்டும். ஸ்டவ் வந்து குறைச்சி வச்சுட்டு வதக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. பச்சை மிளகாவோட பச்சை வாசனைலாம் நல்லா போயிடுச்சு. இப்போ நம்ம வடிகட்டி வச்சுக்கிற சேமியா வந்து சேர்த்துக்கலாம். நம்ம சுடுதண்ணியில் போட்டு உடனே இறக்கி வச்சதுனால பாருங்கள் எப்படி உதிரு உதிராக இருக்குது. ஸ்டவ் வந்து குறைச்சி வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து நல்லா இந்த சேமியா வந்து அந்த காரத்தோடு சேர்ந்து வரணும். அப்போ தான் வந்து உப்பு காரம்லாம் நல்லா பிடிக்கும். ஸ்டவ் வந்து ஃபுல்லாக வைக்காதீங்க, கம்மியாக வச்சுடுங்க. பாருங்கள், ஒரு அருமையான நல்லா உதிரு உதிராக சேமியா பச்சை பட்டாணி வச்சு உப்புமா ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து எப்பவுமே பார்த்தீங்கன்னா உப்புமாவுக்கு வந்து சக்கரை வச்சு சாப்பிட்டுக்குவேன். சட்னியெல்லாம் எதிர்பார்க்கவே மாட்டேன். ஆனால் சட்னி எனக்கு பிடிக்காது உப்புமாக்கெல்லாம். ஆனால் நான் இந்த உப்புமா செய்கிற நேரத்தில் கொஞ்சம் கேப் இருக்குது இல்லைங்களா, அதை வேகணும் வதக்கணும்னு அந்த நேரத்தில் அவருக்கு சட்னி இல்லாமல் எந்த உப்புமாவுமே சாப்பிட மாட்டார். ஒரே ஒரு பச்சை மிளகா, கொஞ்சோண்டு பொட்டுக்கடல, ஒரு பீஸ் தேங்காய் போட்டு அவருக்கு மட்டும் பாருங்கள் சின்ன கப்பில் அரைச்சி எடுத்துக்கிட்டார்.
எனக்கு தாலி கூட வேணாம், அப்படியே கொடுத்துரு போதும்.
ஆமாம், நல்லா சூப்பராக சுட சுட நம்ம பச்சை பட்டாணியோட இந்த எல்லா மசாலாலாம் வறுத்து அரைச்சி சேர்த்துக்கிறோம் இல்லையா, அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ நம்ம சாப்பிட்ருவோமா? பட்டாணி வெந்திருக்குதா பார்க்கலாம். நல்லா வெந்திருக்கு. வெங்காயம் கூடவே சேர்த்ததுனால அந்த வெங்காயமும் பச்சை பட்டாணியும் நல்லா வந்து வதங்கி வெந்துருச்சு எண்ணெயிலேயே. எல்லாமே கரெக்டாக இருக்குது. காரம் மட்டும் உங்களுக்கு தேவையான அளவுக்கு போட்டுங்க. நான் சேர்த்துக்கிட்ட நாலஞ்சு பச்சை மிளகா வந்து கரெக்டாக இருக்குது. இந்த சேமியாவுக்கு கரெக்டாக இருக்குது. நல்லா உதிரு உதிராக அருமையாக உப்புமா பாருங்கள் எப்படி இருக்குது. நீங்கள் வந்து டிஃபனுக்கு மதியத்துக்கு கூட குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி வித்தியாசமாக நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா பச்சை மிளகாலாம் நம்ம வந்து அரைச்சி சேர்த்ததுனால அவங்க எதுவுமே எடுத்து போட மாட்டாங்க, அப்படியே சாப்பிட்ருவாங்க. அதனால் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராகவும் டேஸ்ட்டாகவும் ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.